மருத்துவர் கண்ணன், உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜல்லிக்கட்டு மீதான தடை அல்லது அதற்கு பிறகு எழுப்பு எழு எழுந்திருக்கிற போராட்டங்கள், இந்த மக்களினுடைய போராட்டங்களை எப்படி பார்க்குறீங்க? இந்த பிரச்சனையை மக்களும் அரசாங்கமும் சரியாக கையாண்டிருக்கிறதா?
முதல்ல இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனையை உணர்வுபூர்வமாக எல்லாருமே பார்க்குறோம், தமிழர்கள் எல்லாருமே உணர்வுபூர்வமாக பார்க்குறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது ஒரு கோணம் இருக்குமா அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்ததுல எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். முக்கியமாக ஐயா ரெண்டு விஷயங்கள் இன்றைக்கி சொன்னாங்க. ஒன்று வந்து இனம் இல்லைன்னா பெண் இனம் இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. ரெண்டாவது வந்து நாங்கள் பாசத்தோடு வளர்க்குறோம், பிள்ளை மாதிரி வளர்க்குறோம், அந்த அன்பை புரிஞ்சுக்கிறதுக்கு தெரியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. இது ரெண்டுக்குமே விஞ்ஞானபூர்வமான
இடையூறுக்கு பண்ணிக்குவோம். பாசத்தோட குழந்தையோட பார்க்குறாங்க. நான் ஒரு இருபது மாடு வளர்க்குறவங்களை நேராக பார்த்தேன். குழந்தை ரெண்டு வயசு குழந்தை நோஞ்சா நோஞ்சான்னு கிடக்குது. அந்த மாட்டுக்கு பருத்தி புண்ணாக்கு இது அப்படி வளர்த்து அப்படி நிற்குது கும்முன்னு அப்படி மு முட்டி தள்ளுது. அந்த மண்ணை பாருங்க, அங்கே போய் விழுகுது. ஒரு மண் குவியில ரெண்டு நிமிஷத்தில் காலி பண்ணிருச்சு. அப்படி வளர்க்குறாங்க. அது நம்ம பாரம்பரியம், நம்ம நாட்டு மா நாட்டு மாடு. அதை எப்படி நீ தடை பண்ண முயற்சி பண்ணலாம்?
சொல்லுங்க கண்ணன் சார்.
இல்லை, இந்த பாசத்தோடு நம்ம இருக்கிறது மிருகத்துக்கு புரியுமா அப்படின்ற விஷயத்தை நம்ம பேசுகிறத விட ஒரு சயின்டிஃபிக் பேப்பர் பேசினா அதனுடைய வெயிட்டேஜே அதிகம். இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது நம்மளுடைய உணர்வாக மட்டும்தான் இருக்க முடியும்.
ம் ம்
அப்படிப்பட்ட பேப்பரும் இருக்குது, அது இன்டர்நேஷ்னல் ஜேர்னல்ஸில் வந்த பேப்பரே இருக்குது. என்னுடைய கருத்து அதை பதிவு செய்கிறது தான் முக்கியமாக. இப்போ முதல்ல இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா, பட்டியலில் வெறும் காளைன்னு பொது பெயரோடு இருந்த ஒரு விஷயத்த தீர்ப்பில் வந்து போஸ் இண்டிகஸ்ன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு மாற்றங்களை கொண்டுடுறாங்க.
ம்
அந்த போஸ் இண்டிகஸ்ன்றது இந்திய வகை காளையை மட்டும்தான் குறிக்குது.
ம்
அப்போ பொதுவான ஒரு காளை இந்திய வகை காளையை குறிக்கிறாப்புல ஒரு மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஜல்லிக்கட்டுக்கான தடை வந்து நேரடியாக வருது.
ம்
இந்திய மாடு இப்போ என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் இன்னைக்கு வெளிநாட்டு மாடுகளை வச்சு காளைகளை வச்சு இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு தடை எதுவும் இருக்குமானா என்னுடைய பார்வையில் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா குறிப்பாக போஸ் இண்டிகஸ்ன்னு இந்த தீர்ப்பில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறதுனால. இப்போ இந்த போஸ் இண்டிகஸ்ன்ற விஷயத்தை நான் போய் ஆராய்ஞ்சு பார்த்தேன். இது வந்து ஒரு சயின்டிஃபிக் பேர். இது வந்து உலகம் ஃபுல்லாக ஒரே பேரில் தான் கூப்பிடணும், எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஏற்றாப்புல கூப்பிட முடியாது. அதுக்கு ஒரு தனி அடையாள எண்ணு எண் உண்டு. அப்போ இந்த போஸ் இண்டிகஸ்ன்றதுக்கும் அதுக்குள்ள ஒரு டாக்ஸானமிக்கல் சீரியல் நம்பர்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து எடுத்து பார்த்தா இந்த பேர் அப்சலீட்னு வருது. அதாவது இந்த பேர் வந்து வழக்கொழிக்கப்பட்டிருக்குன்னு இருக்குது.
ம்
ஐடிஐஎஸ்ன்ற ஒரு சர்வதேச பட்டியலில் வந்து போஸ் இண்டிகஸ் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த அறிவுபூர்வமான பெயர் அப்சலீட்டுன்னு இருக்குது.
ம்
இன்னைக்கு வழங்கப்படுற இந்திய காளைகளுடைய பேர் வேறாகவும் அதற்கு தனி குறியீடு எண்ணும் இருக்குது. ஆக இதெல்லாம் இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே இருக்குது. இன்னைக்கு ஒரு சரியான குறிப்பான பேர் இல்லாத ஒரு மையப்படுத்தி ஒரு தீர்ப்பு வந்து செல்லுமா செல்லாதா, இந்த பெயர் இந்தியாவில் மட்டும் எதுவும் மாற்றங்களுக்கு உள்ளாகுமா, இதெல்லாம் வந்து சட்ட நிபுணர்கள் தான் சொல்லணும்.
ம்
ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த தீர்ப்புல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று வந்து
இல்லை, நான் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக இப்போ இந்த காட்சிப்படுத்துகிற விலங்குகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிற காளைகளுக்கான இந்த நீங்க சொல்ற விலங்கியல் அல்லது அறிவியல் பெயர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நடத்தப்படுற பகுதிகளில் விடப்படுகிற காளைகளை நேரடியாக குறிக்கிறதா?
ஆமாம், போ அதாவது பொது புல் என்று அந்த பட்டியலில் வந்த பெயர் பொது பெயர் தான்.
ஓகே.
ஆனால் தீர்ப்பு வருகின்ற பொழுது பதிமூணாவது பத்தியில் எந்த மிருகத்தை பற்றி விளக்குகிறோம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லுது.
ஓகே.
அப்ப அந்த ஒரு ஒரு பிராக்கெட்ல பேராசென்டசிஸ்ல அது சொல்றாங்க.
ம்
எந்த பொதுவான புல்லை பத்தி சொல்லாம போஸ் இண்டிகஸ்ன்ற ஒரு அடையாளத்தை அதுக்கு நம்ம கொடுத்துறோம்.
ஓகே.
அப்ப அதுக்கு பின் வரக்கூடிய எல்லாமே மாற்றங்கள் இல்லாதப்ப அதை தான் குறிக்குது.
ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த போஸ் இண்டிகஸ்ங்கிறது தற்போது வழக்கில் இல்லாத அல்லது அவைலபிளா இல்லாத ஒரு உயிரினம்னு சொல்ல வர்றீங்க.
இல்லாத ஒரு பெயர், ஒரு ஒரு அந்த குறிப்பிடப்பட்டிருக்க பெயர் ஒரு சயின்டிபிக் பெயர், அதுக்கு ஒரு வேலிடிட்டி இருக்கணும்.
அப்படின்னு
இன்னைக்கு அந்த வேலிடிட்டி அப்சலீட் அப்படின்னு சொல்றது
அப்படின்னா அந்த வகை உயிரினங்கள் இப்போது பூமியில் இல்லைன்னு அர்த்தம்.
இல்லை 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 வழக்கு இல்லை இல்லை வழக்கில் இல்லாத சொல்.
அந்த ஒரு குறியீடு, அந்த பெயர் குறியீடு இன்று வழக்கில் இல்லாத ஒரு சொல்.
ஆ அப்போது அந்த வார்த்தை தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த தீர்ப்பில் வைக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து.
இல்லை இல்லை அவர் சொல்ல வர்றது வழக்கில் இல்லாத சொல். ஆனால் அந்த வழக்கில் இல்லாத சொல்லை பயன்படுத்தி இதை காளைகளை கட்டுப்படுத்துறாங்கன்னு சொல்றாரு.
ம் ஆ
அதுதானே சார்?
ஆமா, அதோட அதனுடைய இன்னைக்கு எவ்வளவு தூரம் அது வேலிடா அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்றது தெரியாது. இப்போ கண்ணன்ற பேர்ல வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்குன்னா என்னுடைய தகப்பனார் பேர், என்னுடைய வயது, என்னை குறிப்பதாக தான் இருக்க முடியுமே தவிர கண்ணன் என்ற வேற ஒரு பேர் இருக்க வேற யாரையுமே குறிப்பிட முடியாது.
ஆமா.
அது பாதி இந்த பேர் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல வந்திருக்குதுன்னா அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது.
ம் ம்
அது அது செலக்டிவா இருக்கணும். அது சயின்டிஃபிக் பேரா இருக்கிறப்ப இன்னும் ஹைலி செலக்டிவா இருக்கணும். அது உலகம் ஃபுல்லாக ஒப்புக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும்.
ம் ம்
இப்போ அதுல ஒரு முரண்பட்ட கருத்து இருக்குது, அதுல ஒரு குழப்பங்கள் இருக்குது.
ம்
அப்போ அது நேரடியாக இன்னைக்கு நம்மளை தடை செய்யுமான்றத சட்ட வல்லுநர்கள் தான் ஆராயணும்.
கண்ணன், இரண்டாயிரத்தி ஒன்பதில் கொண்டு வரப்பட்ட சட்டம், அந்த சட்டத்தை வச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இவங்க ஜல்லிக்கட்டு நடத்திருக்கிறாங்க. அந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது. மாநில அரசு இப்போ ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கான சட்டப்பூர்வமான வாய்ப்புகள் இருப்பதாக உங்களுக்கு தெரிகிறதா?
அதாவது இந்த ரெப்பங்கன்சின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது ரெண்டு சட்டங்களுக்கு இடையில முரண்பாடு வந்துச்சுன்னா எந்த சட்டம் செல்லுன்றது தான்.
இத்தனைக்கும் அது கங்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. ம்
இருந்தபோதும் அதை அடிப்படையாக வச்சு தான் அந்த தீர்ப்பு வழங்கி இருக்கிறாங்க. பட் என்னுடைய பார்வை இதுலேருந்து நான் கொஞ்சம் விலகி வர்றேன். ஏன்னா இந்த தீர்ப்பு முழுக்க முழுக்க அந்த prevention of cruelty against animal ஆக்டை மட்டுமே வச்சு வழங்கலை.
ம் ம்
அந்த தீர்ப்பில் அதனுடைய பக்கங்களை மட்டுமே வச்சு வழங்கலை. அதில் கூடுதலாக அஞ்சு ஃப்ரீடம் சொல்கிறாங்க, அஞ்சு உரிமைகள் மாடுகளுக்கு இருக்குது, சுதந்திரம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
இதெல்லாம் அவங்க எங்கிருந்து எடுத்தாங்கன்னா யுனைடெட் நேஷனு, எஃப்ஏஓ போன்ற சர்வதேசத்தோட நம்ம போட்டிருந்த ஷரத்துகள்லேருந்து நம்ம எடுத்திருக்கிறோம். அப்போ அந்த பகுதி வந்து ரொம்ப சின்ன ரெண்டு லைன் தான் சார்.
ம்
நம்மளை மாதிரி இந்த மாதிரி மாடுகளையும் பராமரிக்கிறதுக்கான பண்பாடுகளை காப்பாற்றுறதுக்கு ஒரு பெரிய ஷரத்தே நம்மள்ட்ட இருக்குது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில்
ஏங்க மாடு சாணி ஆள்றது உழவன்.
ஒரே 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 நிமிஷம் சார், ஒரே ஒரே நிமிஷம் பேசிட்டு. ம்
மாட்டுக்கு என்ன சுதந்திரம் தெரியும்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆ
சாரி சொல்லுங்க.
இல்லை சார், அது வந்து பசியோடு இருக்கக்கூடாது, அதுக்கு பயம் இருக்கக்கூடாது, இது மாதிரி உலக அளவில் இல்லை இப்படி
அது எப்படிங்க பசியோடு இருக்கான்? விடாதே அவனை. கத்தரை கத்தலை கொண்டாந்து புல்லு போட்டு தான் ஆகணும், கொடுத்து தான் ஆகணும். வளர்க்குறவன் அவன், பாதுகாக்கிறவன் அவன்.
இல்லை இப்படி இப்படி அந்த அந்த சட்டத்தையும் தாண்டி பல உரிமைகளை அந்த தீர்ப்பு வழங்கி இருக்குது.
ம்
அதுக்கு மேற்கோளாக இந்த இயக்கங்களெல்லாம் காட்டுறாங்க.
சரி.
ஆனால் அதே இயக்கங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் யுனைடெட் நேஷன் கன்வென்ஷன் ஆஃப் பயோடைவர்சிட்டின்னு ஒன்று பண்ணுறாங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ம்
அதில் தொண்ணூற்றி நாலில் இந்தியாவும் கையொப்பம் இடுது.
ம்
அந்த கையொப்பம் விட்ட கையோட இங்கே வந்து பயோடைவர்சிட்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆக்டினுடைய அடிப்படையே இந்த யுனைடெட் நேஷன் கன்வென்ஷனை செயல்படுத்துறதுன்னு அதுவே சொல்லுது.
ம்
இந்த சட்டத்தினுடைய அடிப்படை வந்து இந்த கன்வென்ஷனை செயல்படுத்துறது. அப்போ அந்த கன்வென்ஷன் என்ன சொல்லுதுன்னா, அதனோட பிரியாம்பிள், அதாவது அதனுடைய முகவரி, முதல் வரியே முதல் வரியே என்ன சொல்லுதுன்னா, உயிரினங்களை பாதுகாக்கிறதுக்காக இக்கலாஜிக்கல் சூழ்நிலை சார்பாகவோ, கல்ச்சுரல் சார்பாகவோ, சோஷியல் சார்பாகவோ, இன்னும் ஒரு படி மேலே போய் ரெக்ரியேஷன் சம்பந்தமான விஷய காரணிகள் எதுவாக இருந்தாலும் அதனுடைய வேல்யூவை மதித்து அதை காப்பாற்றணும்னு சொல்லுது.
இண்டெக்ஸ். ம் ம்
இதை இந்தியன் பயோடைவர்சிட்டி ஆக்ட் படி ஒரு அத்தாரிட்டி இங்கே இருக்குது, நேஷனல் பயோடைவர்சிட்டி அத்தாரிட்டின்னு ஒருத்தர் இருக்கார். அதனுடைய சேர்மன் வந்து இதை விளக்கி சொல்கிறார், கண்ணையன் பேர்.
ம்
அவர் வந்து தெளிவாக சொல்கிறார், இதே விஷயங்களை சொல்லி ஒரு படி மேலே போகிறார்.
ம்
இந்த காரணிகளை அழித்து விட்டால் எந்த உயிரினத்தையும் சப்போர்ட் பண்ணுற இந்த காரணிகளை, அது வந்து சமுதாயமாக இருக்கலாம், பண்பாடாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், எல்லாத்துக்கும் எண்ணிக்கையோட பேரோடு இருக்குது எல்லாமே.
ம் ம்
இதை அழித்து விட்டால் அந்த உயிரினமும் அழிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த சட்டத்தை யார் செயல்படுத்தணும்னா, இன்னைக்கு தடை பண்ணியிருக்காங்க இல்லையா, வன மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகம் இருக்கு இல்லையா, அதுதான் இதுக்கு நோடல் மினிஸ்ட்ரி.
ம் அமைச்சகம். சூப்பர்.
இன்னைக்கு எந்த மினிஸ்ட்ரி நமக்கு வந்து தடை விதிச்சிருக்கோ அந்த மினிஸ்ட்ரியிலேயே இன்னைக்கு இந்த விஷயத்தை நடத்துறதுக்கான அதிகாரமும் அது கையில் இருக்குது.
ம்
அதை தான் அவங்க அந்த நோட்டிஃபிகேஷனில் ரெண்டையும் இன்க்ளூட் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அதில் செக்ஷன் ஒம்போதில் ரெண்டு அரசாங்கங்களுக்கான அதிகாரங்களை பற்றி சொல்கிறப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த மாதிரி பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளை
இல்லை, இப்போ நீங்க சொல்ற இந்த பயோடைவர்சிட்டி ஆக்டை மேற்கோள் காட்டி அனுமதி பெறுவதற்கான முயற்சியை நம்முடைய வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் அந்த வாதமா எடுத்து வைக்கலன்னு சொல்லலாமா?
எனக்கு தெரிஞ்சு வெளியில் வரல, அது வச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தொடர்பு கொண்டு சில பேர்த்திட்ட அதில் நேரடியாகவே நான் இன்க்ளூடிங் அங்கே இருக்கக்கூடிய சாலிசிட்டர் ஜெனரல் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் நான் மெசேஜ் அனுப்பியிருந்தேன்.
சரி,
பட் இருந்தபோது அதை அவங்க எவ்வளோ தூரத்துக்கு அவங்க கிடைச்சிது, படித்தாங்க, அதை எவ்வளோ ப்ரெசென்ட் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியல.
ஓகே.
ஆனால் அடிப்படையில் வந்து உயிரினங்களை பாதுகாக்கிறதுக்கு அதனுடைய காரணிகள் தான் முக்கியம். அந்த காரணிகளை காப்பாற்றுறதுக்கு ஒரு சட்டம் இருக்குது.
ம்
அதுவும் மத்திய சட்டம், பிரசிடென்ட்டோட அசண்டு வாங்கி முழு பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சட்டம் இருக்குது.
ம் ஓகே. ஒரு டவுட் இருக்கு, நான் சொல்லிடுங்க. இப்போ என்னன்னா, சட்டத்தினுடைய பார்வையில உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு கலாச்சாரம் சார்ந்த ஒரு புரிதல் இருக்குமாங்கிறது பத்தி என்னுடைய கேள்வி அல்ல. அவர்கள் முன்னாடி இருக்கிறது டாக்குமெண்ட், சட்டம் என்ன சொல்லுது, நீங்க என்ன செய்றீங்க, இதன் அடிப்படையில அவங்க ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க.
உண்மை எக்ஸாக்ட்லி. அவங்களுக்கு தெரியாது.
இந்த தரவுகளை கொடுக்கறதுக்கு நம்முடைய மத்திய மாநில வழக்கறிஞர்கள் தவறிட்டாங்கன்னு சொல்லலாமா?
நாங்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை குறை சொல்லலை, அவங்களுக்கு தெரியாது.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்
தெரிஞ்சிருந்தா சிங்கத்து கூட போய் விளையாடு,
நான் ஒரு
சார், ஒரே நிமிஷம் சார்.
வீடியோ கேம் விளையாடுன்னு சொல்ல மாட்டாங்க.
நான் ஒரு ரெண்டு தகவல் சொல்கிறேன்.
முதல் தகவல், ரெண்டு கேள்வியும் சுப்ரீம் கோர்ட் கேட்டது தான்.
ஓகே.
முதல் தகவல் கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, இதை கலாச்சாரம் பண்பாடுன்னு சொல்றீங்களே, இதன் மூலமா சதியையும் பல பல கொடூரமான பழக்கங்களையும் நீங்க நியாயப்படுத்த முடியுமான்னு கேட்டாங்க முதல் கேள்வி.
ம்
தவறு இல்லை, அவங்க புரிஞ்சுக்கல.
ஆ
ரெண்டாவது கேள்வி வந்து என்ன சொல்றாங்க, நீங்க குழந்தை மாதிரி பாத்துக்கிறீங்க, பிள்ளை மாதிரி பாத்துக்கிறீங்கன்னு சொல்றீங்க, ஆனா இது மாட்டுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
இது ரெண்டுமே கேள்விதான். இது புரிஞ்சு இதுக்கு பதில் இருக்கு.
ம்
நீங்க நம்ம சிறிது இதை வந்து ஒதுக்கி தள்ள வேண்டிய கேள்வியே இல்லை.
அப்போ தமிழை
ரெண்டு
நாம அவங்களுக்கு புரிய
கோழையாகவும்
விஷயம் சொல்றேன்.
வைக்கணும். ம்
அடிமையாகவும் வரணுமா?
ஆமா, முதல் முதல் விஷயம் வந்து நம்ம நினைக்கிறோம் பிற்போக்கான சிந்தனை சில விஷயங்கள் இருக்குன்றதுக்கு. அது உதாரணத்துக்கு ஒரே ஒரு இது சொல்றேன். நம்ம பக்கத்துல இருக்க கேரளா, அங்க வந்து வெச்சூர் இன மாடுன்னு ஒன்று இருந்தது.
ம்
அதாவது உலகத்திலே மிக சின்ன மாடு, குட்டியான மாடு அதுதான். ஆனால் அதனுடைய சிறப்பம்சம் அதனுடைய பாலில் கொழுப்பு சத்து மிக அதிகம்.
ம்
அது சின்ன குழந்தைக்கே கொடுக்குற அளவுக்கு இருந்தது. இப்போ இன்னைக்கு அந்த மாடு ஏறக்குறைய இல்லை, அழிஞ்சு போச்சு, அருகி போச்சு.
ம்
அதை இன்னைக்கு அங்கே இருக்கிற வெட்டினரி காலேஜில் இருக்க ப்ரொஃபஸரும் ரிசர்ச் ஸ்டூடெண்ட் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன் ஆச்சுன்னு அதை கண்டுபிடிக்கிறப்ப அதை எப்படி மெயின்டைன் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சாங்க. மெயின்டைன் ஆனது எப்படின்னா, அந்த பகுதி மக்கள், அந்த வட்டாரத்தில் வ இருக்கிற எல்லா மக்களும் தன்னுடைய பெண்ணுக்கு சீதனமாக அதை கொடுத்தாங்க.
ம்
ஒவ்வொரு பெண்ணுக்கும் அது சீதனமாக கொடுத்துட்டு இருந்தாங்க.
வெரி குட்.
ரெண்டாவது, இந்த இந்த சீதனம் கொடுக்கறது ஒரு பிற்போக்கான பகுதி தான். அது வந்து ஜ வரதட்சணை கொடுக்குறதோ எல்லாமே வந்து
இல்லை இல்லை, பாராட்ட வேண்டிய விஷயம்.
ஆ ஆ
சட்ட ரீதியாக தடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான்.
ஏங்க,
ஒரு இப்படிப்பட்ட ஒரு பழக்கம்
சார் ஒரே நிமிஷம் முடிச்சிட்டோம். ஆ
ராமாயணத்தில் ஜனக
வந்து
ஆ ஆ ஒரே நிமிஷம் ஒரே
மகாராஜாவே சீதா தேவிக்கு வண்டி வண்டியாக வண்டி வண்டியாக சீதா
சொல்லுங்க சார்.
இல்லை, இப்படிப்பட்ட பழக்கம் வந்து காலங்காலமாக பாதுகாத்து வந்த ஒரு மாடை நம்ம முற்போக்கு சிந்தனையாக நம்ம சொல்கிற ஒரு விஷயத்தை அழிச்சிடுறோம்.
பொண்ணும் பொருளும் கொடுத்துருக்காங்க. பாராட்ட வேண்டிய விஷயம்.
அதே மாடு அழிஞ்சதுக்கு ரெண்டாவது முக்கியமான காரணம் அங்கே போடப்பட்ட கடுமையான சட்டம்.
ம்
அங்கே இருக்கக்கூடிய கேரளா சட்டம் வந்து கணக்கில்லாமல் இனப்பெருக்கம் நாட்டு மாடுகள் செய்கிறத தடை செஞ்சது. அதை வந்து பதிவு செய்யணும்னு சொன்னிச்சு. அது ஏகப்பட்ட ரெகுலேஷன் கொடுத்ததில் இந்த மாடு இனமே காணாமல் போயிடுச்சு.
ம்
அறுத்து சாப்பிட்ருப்பாங்கப்பா.
இன்னைக்கு புள்ளி விவரம் இன்னைக்கு புள்ளி விவரம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு மாடுன்னு சொல்லப்படுகின்ற நம்ம
ஒரே ஒரே நிமிஷம். ஆ
நாட்டு காளைகள்
புலிக்குள மாடு, புலிக்குள மாடுல நான் சொல்ற ஜல்லிக்கட்டு மாடுனே பேரோட ஒரு மாடு இருக்குது.
ம் புளிக்கும். ம்
நிறைய இருக்கு.
அதுக்கு தேசிய அங்கீகாரம் இருக்குது. அதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பட் அந்த அந்த இந்த வெச்சூர் இன மாடு வந்து நாட்டு மாடுகளில் இருக்க பர்சன்டேஜ் ஏறக்குறைய ஜீரோ.
ம்
நம்ம நம்ம ஜல்லிக்கட்டு மாடு இருக்கிறது புள்ளி ஒரு பர்சன்ட். இதெல்லாம் அழியிறதுக்கு ரொம்ப நேரம் ஆக போகிறதே கிடையாது.
எதில் பாப்புலேஷன்
ம்
ஆக ஒரு கடுமையான சட்டமும் ஒரு ஒரு பிற்போக்கான சிந்தனை நம்ம நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ஒழிக்கிறது மூலமாக ஒரு இனத்தை அழிக்க முடியுன்றதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு அவங்க அறிவுபூர்வமான எக்ஸாம்பிள் ஒன்று.
பெரிய உதாரணம்.
ரெண்டாவது, இந்த மாடுக்கு வந்து நம்ம பண்ணுற பாசம் தெரியுமா அப்படின்றதுக்கு ஒரு அருமையான பேப்பர் இருக்குது. இது வந்து ஒரு தேசிய அளவில் வெளியிட்ட ஒரு பேப்பர். என்ஏபிஜிஆர்ன்றது வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இனங்களை பட்டியலிடக்கூடிய ஒரு ஆணையம். அது அது அத்தாரிட்டி. அது அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, அதில் வெளியிட்ட பேப்பரில் இந்த நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல சொன்னேன் இல்லையா, ஜல்லிக்கட்டு மாடுன்னு சொல்லக்கூடிய இந்த நம்ம புலிக்குள்ள மாடு இருக்கே, அதை பற்றி விவரிக்கிறப்ப அதை கூட்டம் கூட்டமாக தான் கொண்டு போகிறாங்க. ஒரு இடத்துல தனி மாடாக வளர்க்குறது இல்லை, அது மேய்ச்சல் மாடாக தான் கொண்டு போகிறாங்க.
ம்
அப்போ எல்லார் வீட்டு மாடு அந்த வீட்டுக்குள்ள அந்த மொத்த மேய்ச்சலில் இருக்கும்.
ம்
ஆனால் அந்த ஓனர் வந்து கூப்பிட்டாருன்னு வச்சுங்களேன், அவ்வளோ கூட்டத்துலேருந்து அந்த ஒரு மாடு வருது.
ஆனால்
இதை நம்ம சொல்லலை, அந்த சயின்டிஃபிக் பேப்பர் சொல்லுது.
ம்
அவர் கூப்பிட்டா அந்த குரலுக்கு ஓடி வருது. எவ்வளவு அதனுடைய குணாதிசயன்றது ஃபெரோஷியஸ் மாடு.
ஓகே
ஆனால் அந்த முதலாளியினுடைய குரலுக்கு அது கட்டுப்படுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து இவங்க கேள்வி கேட்குறப்ப வந்து ஒரு முதலாளியாகவும் அடிமையாகவும் அதை பார்க்க முடியாது, ஒரு தாயாகவும் பிள்ளையாகவும் தான் பார்க்க முடியும். ஒரு கூட்டத்திலேருந்து கூப்பிட்டா ஓடி வர்றதுக்கு பிள்ளையால தான் முடியும், ஒரு தாயால தான் கூட்டத்தில் இடம் கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே
அப்போ இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து அறிவுபூர்வமாகவே சொல்ல முடியும். இதுக்கான சயின்டிஃபிக் பேப்பர் இருக்கு, ரெஃபரன்ஸ் நான் தர்றேன்.
ஓகே இந்த இந்த ஃப்ளோ,
ஹலோ, நாங்கள் நாலு
இருங்க இருங்க சார்.
இந்த மத்திய மாநில அரசுகள், இந்த போராட்டங்கள், பீட்டாவினுடைய கடிதம், இந்த தமிழக அரசு வந்து ஒருவேளை நடத்தினாங்கன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சிங்கிற இந்த பயமுறுத்தல்கள், இது அத்தனையும் அடுத்த ரெண்டு மூன்று நாட்களுக்கு எப்படி நகரும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? எப்படி நகர வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறீர்கள்? கண்ணன் சார் சுருக்கமாக.
அவுத்து விட்டா காளை மாடு வேகத்துக்கு நகரும்.
வருஷா வருஷம் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஓகே
மாடுனுடைய எண்ணிக்கை வந்து இன்னும் இன்னும் இதே மாதிரி ரெண்டு வருடங்கள் நம்ம தாண்டினோன்னா,
காளை மாடுகளின் எண்ணிக்கை
சார், ஒரே நிமிஷம் அவர் பேச வாய்ப்பு கொடுங்க சார் அவருக்கு.
விவசாயிகளும் குறைஞ்சிக்கிட்டே வரான்.
ஆ
இல்லை ரெண்டு வருஷம் இனிமேல் தாண்டினோன்னா நம்ம விதை நெல் வாங்கின மாதிரி வித்துக்களை வாங்கி தான் இனி மாட்டினங்களை பெருக்கணும்.
ஓகே
அந்த அந்த நெருக்கடியில் நம்ம இருக்கிறோம்.
ம்
அமெரிக்காலேருந்து இங்கே பூனாலே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவில் இன்னைக்கு இருக்குது. அதை பற்றி பேசுகிறனா கூட தனியாக பேசலாம். ஒரே
போனாலும் வெளிநாட்டு மாடை இறக்குமதி பண்ணிட்டாங்க.
சார் ஒரே நிமிஷம் சார், அவர் பேச விடுங்க
ஆமாம், I'm supporting.
இல்லை ஒரே ஒரு செய்தி தான் நான் சொல்ல விரும்புகிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு விவசாயத்துறை சொல்கிற ஒரு அறிவிப்பு என்னன்னா, காளை மாடுகளை பராமரிக்கிறது காம்பண்டியம், அதாவது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் புரோட்டோகால் சொல்கிறாங்க. அதில் சொல்கிற முக்கியமான பாயிண்ட்டு, மாடு வளர்க்குறவங்கள ஊக்குவிக்கிறதுக்கு வருஷத்துக்கு ரெண்டு தடவை கண்ணுக்குட்டிகளை வச்சு ரேலி நடத்துங்கன்றாங்க.
ம் கண்ணுக்குட்டிக்கே ரேலி நடத்த சொல்கிறார்.
மாடுக்கு பால் கறக்கிற போட்டி நடத்தி அவங்களுக்கு பரிசு கொடுங்கன்றாங்க.
ரேலியே நடத்த வேணாம், பிறந்தவனே துள்ளிட்டு போவோம்.
அப்போ அப்போ தடை செய்யப்பட்ட காட்சி பொருளை தடை செய்யப்பட்ட ஒரு மிருகம் ஒரு பரிசு கொடுக்குற ஒரு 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 வாய்ப்பாகவும் அதை ரேலி
சார், ஒரே நிமிஷம்.
வெரி குட்.
நடத்துகிற மாதிரி ஒரு விஷயமாகவும் இந்த சட்ட சிக்கல் மாறி போகிறப்ப இது ரெண்டு வருஷங்கள் கழிச்சோ ரெண்டு நாள் கழிச்சோ எப்படி மாறணுன்றது வந்து நிச்சயம் அரசியல் பார்வை தான் உள்ளது, அரசியல் பார்வை உள்ளது.
அது சட்டம்னாவே சிக்கல் தாங்க.
ஆனால் ஒரே ஒரு கேள்வி தான் எனக்கு இருக்குது.
அரசியல் பார்வை.
ஒரு மத்திய விவசாயத்துறை சொன்னால் அது வந்து தக்காளி சாசு, நாங்கள் சொன்னால் அது ரத்தமான்றது தான் எனக்கு தெரியும்.
நன்றி கண்ணன் சார்.
சரி.